ஒரு அழகான மாலை பொழுது. வானம் இருண்டு மேகங்கள் ஒன்று கூடின. சடசடவென சத்தம் கேட்டு ராகுலும் மீனாவும் ஜன்னல் வழியே எட்டிப் பார்த்தார்கள். மண் வாசனை வீசத் தொடங்கியது. அதுவரை வெயிலில் காய்ந்த அந்த தெரு இப்போது ஒரு சிறிய ஆறு போல மாறத் தொடங்கியது.
ஏ மீனா, வெளியே பாரு, மழை எவ்வளோ வேகமா பெய்யுதுன்னு. இன்னைக்கு நம்ம தெருவில் வெள்ளமே ஓட போகுது. வா, நாம போய் கப்பல் விடலாம்.
அண்ணா, அம்மா திட்டுவாங்க. நனஞ்சா சளி பிடிக்கும்னு சொல்லுவாங்கல்ல.
அதெல்லாம் ஒன்றும் ஆகாது. நாம ரெயின் கோட் போட்டுக்கலாம். என்கிட்ட பழைய நியூஸ் பேப்பர் இருக்கு. யாருடைய கப்பல் வேகமா போகுதுன்னு போட்டி வைக்கலாம், வா.
அண்ணா, என்னோட கப்பல் பாரு, எவ்வளவு அழகா இருக்குன்னு. இது கண்டிப்பா ஜெயிக்கும்.
பார்க்கலாம். ஒன்று, ரெண்டு, மூணு, விடு.
இருவரும் ஒரே நேரத்தில் தங்கள் கப்பல்களை ஓடும் நீரில் விட்டார்கள். மழை நீர் வேகமாக ஓடியதால் கப்பல்களும் தள்ளாடித் தள்ளாடி முன்னேறின. ராகுலின் கப்பல் முன்னால் செல்ல மீனாவின் கப்பல் பின்னால் சென்றது. திடீரென்று ஒரு கல்லில் மோதி ராகுலின் கப்பல் நின்றது.
ஹே, அண்ணா கப்பல் மாட்டிக்கிச்சு. இப்ப என்னோட குட்டி கப்பல் தான் ஜெயிக்க போகுது. நான் தான் வின்னர்.
இல்ல இல்ல, அது காத்துல அப்படி ஆயிடுச்சு. இது கணக்குல வராது. நம்ம முதல்ல இருந்து விடலாம்.
அதெல்லாம் முடியாது. நான் ஜெயிச்சத நீ ஒத்துக்கு தான் வேணும். நீ எப்போ பார்த்தாலும் இப்படிதான் ஏமாத்துற.
இருவருக்கும் இடையே சின்ன வாக்குவாதம் ஏற்பட்டது. ராகுல் கோபமாக திரும்பிக் கொள்ள, மீனா அழுது விடுவாள் போல நின்றாள். அப்போது வானத்தில் ஒரு பெரிய இடி சத்தம் கேட்டது. டமார் என்ற சத்தத்தில் இருவரும் திடுக்கிட்டார்கள். பயத்தில் மீனா சட்டென்று ராகுலின் கையை பற்றிக் கொண்டாள்.
பயப்படாத மீனா, சும்மா இடிதான். சரி விடு, நீ தான் ஜெயிச்ச. உன்னோட கப்பல் தான் சூப்பர்.
நிஜமாவா அண்ணா? அப்போ எனக்கு பரிசு?
உனக்கு சூடான பஜ்ஜி தான் பரிசு. அம்மா உள்ள சுட்டுட்டு இருக்காங்க, வாசனை வருது பாரு. வா போலாம்.
சண்டை போட்டதை மறந்த அந்த இரண்டு குழந்தைகளும் கைகோர்த்தபடியே வீட்டுக்குள் ஓடினார்கள். வெளியிலே விடாமல் பெய்த மழையை விட வீட்டுக்குள் அவர்கள் சிரிக்கும் சத்தம் சத்தமாகக் கேட்டது. காகிதக் கப்பல்கள் கரைந்திருக்கலாம், ஆனால் அவர்களின் மகிழ்ச்சி கரையவில்லை.